முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை தேங்காய் துருவல், சத்து மாவு. இது வந்து நம்ம ஆர்டினரியாக பசங்களுக்கெல்லாம் அங்கன்வாடியில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சத்து மாவு, வெங்காயம், ராகி மாவு. முருங்கைக்கீரையில் வெங்காயம் போட்டுப்போம், சத்து மாவு போட்டுப்போம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்ப்பா. வெறுமனே சத்து மாவு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுப்போம், ராகி மாவு போட்டுப்போம், அப்புறம் தேங்காய் துருவல் போட்டுப்போம். இந்த தேங்காய் துருவலெல்லாம் போடுறதுனால ராகி மாவு நம்ம அடை வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், கல் மாதிரி ஆகாது, எண்ணெயும் நிறைய எடுக்காது. நல்லா பிசைஞ்சிட்டு நான் உப்பு எடுத்து வைக்க மறந்துட்டேன், உப்பு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க, அதில் டேஸ்ட்டு பார்த்து பிசைஞ்சிடுங்க. தேங்காய் துருவல் போடு போட்டு பாருங்கள். யாரெல்லாம் தேங்காய் துருவல் போட்டு செய்கிறீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். உப்பும் போட்டிருக்கு. இது தண்ணி வந்து தெளித்து தான் நம்ம பிசையணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை எடுத்து வாழை இலையிலையோ இல்லை வந்து எண்ணெய் கவர் இருக்கு இல்லையா, அதில் இல்லைன்னா எதாவது பேஷ்மெண்ட் பேப்பரில், பட்டர் பேப்பரில் நம்ம வந்து அதை தட்டிக்கலாம். கையில் தான் தட்டணும். நான் எண்ணெய் தடவிட்டு பாருங்கள் எப்படி தட்டுறேன்ட்டு. ராகி அடை வந்து அயன் கம்மியாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம். ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்சி லேடிஸ் எல்லாம் வந்து க இதை எடுத்தாங்கன்னா அயன் டிஃபிஷியன்சியே வராது. அப்புறம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை ஏதாவது உங்களுக்கு எதாவது டிஷ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை செய்கிறேன். அப்புறம் தவா சுட வச்சாச்சு. தவாவில் அந்த ராகி அடை போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மிருதுவாக இருக்கும்ன்ட்டு. அந்த வெடிப்பெல்லாம் வரவே வராது. நீங்கள் சத்து மாவு போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வெடிப்பே வராது, சூப்பராக இருக்கும். இது வந்து என்னுடைய பேஷண்ட் சொன்ன டிப்ஸு. அவங்க நேம் மறந்துட்டேன் நான். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த நடுவில் ஓட்டை போடுறது வந்து நம்ம மாவு நல்லா வே வெந்து வர்றதுக்காண்டி நம்ம அந்த மாதிரி போட்டு போட்டு செய்கிறோம். இது கூட வந்து நம்ம சைடிஷ் தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிட்லாம்.